ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா ஒரு 100 கிராம் ப்ரான்ஸை வச்சு சூப்பரான ஒரு ப்ரான்ஸ் கீ ரோஸ்ட் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ஸோ இதுக்காக நான் என்னென்ன எடுத்துருக்கேன்னு பார்ப்போம். இது வந்துட்டு ரெண்டு ஸ்டெப்பு. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு மசாலாக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு மல்லி, முழு மல்லி வச்சுருக்கேன். ப்ளஸ் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வச்சுருக்கேன். ப்ளஸ் ஒரு கால் ஸ்பூன்லேயும் பாதி அளவுக்கு வெந்தயம் வச்சுருக்கேன். ப்ளஸ் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு வச்சுருக்கேன். ப்ளஸ் மேரினேட் பண்ணுறதுக்காக ப்ரான்ஸை, ஸோ இதுக்காக வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வச்சுருக்கேன். ப்ளஸ் இது ரெண்டாவது ஸ்டெப் என்னென்னா, இதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். ஸோ அந்த பேஸ்ட் என்னென்னா காஷ்மீரி சில்லி, அதாவது குண்டாப்பூ சில்லின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு கலர் மட்டும்தான் வரும், ஸ்பைசி அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ அந்த மிளகாயை வந்துட்டு நல்லா சுடுதண்ணியில் போட்டு நல்லா சோக் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளஸ் இதுக்கு கீ ரோஸ்ட்டில் மெயினாக இம்பார்ட்டன்ட் வந்து கீ, ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு கீ எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு பார்ப்போம். அங்கே ஃபஸ்ட்டு இதை நம்ம ப்ரான்ஸை வந்துட்டு மேரினேட் பண்ணுவோம். ஸோ இதுக்காக நான் எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்துட்டு இது கூட ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிப்போம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு, ப்ளஸ் இது கூடவே எடுத்து வச்சுருக்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்துட்டு இது கூடவே ஆட் பண்ணிப்போம். ஸோ ஆட் பண்ணிட்டு இது கூடவே இப்போ தேவையான அளவுக்கு சால்ட்டு அதையும் இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா மேரினேட் பண்ணுறதுக்காக மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். மஞ்சத்தூள் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி கையை வச்சு நல்லா இதை அப்படியே நல்லா ஸ்மூத் மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான் ஒன்றோட ஒன்று. ஸோ இதை ஒரு 10 நிமிஷம் விட்டுருவோம். ஸோ இந்த கேப்பில் நம்ம இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கணும். ஸோ அந்த பேஸ்ட் என்னன்றதை போய் பார்ப்போம் ஃபஸ்ட் அடுத்தது. ஸோ இதை அப்படியே இது நல்லா ஊறட்டும். ஸோ இந்த மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்துட்டு அப்படியே ஊறட்டும். ஸோ அடுத்து நம்ம இதுக்கு போய் பேஸ்ட் அரைப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாய் சில்லியை வந்துட்டு நல்லா ஊறிடுச்சு. ஸோ இது என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டு மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட் அரைச்சிக்கணும். ஸோ இதை ஃபஸ்ட்டு பேஸ்ட் அரைச்சிப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த காஷ்மீரி சில்லியை வந்துட்டு இந்தளவுக்கு நல்லா ஸ்மூத் பேஸ்ட் ஆக்கிக்கணும். ஸோ இப்போ அடுத்தது இதுக்கு மசாலா அரைக்கணும். ஸோ அது என்ன மசாலான்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா ஹீட் ஆக்குவோம். ஒன்ஸ் இது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி அதை ஃபஸ்ட்டு இதை அது கூட ஆட் பண்ணிப்போம். ப்ளஸ் இது கூடவே எடுத்து வச்சுருக்க பிளாக் பெப்பரு அண்ட் வந்துட்டு ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சுருக்க ஜீரகம் அண்ட் நம்ம எடுத்து வச்சுருக்க வெந்தயத்தை இது கூட ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிப்போம். இது வந்துட்டு ரெண்டு ஸ்டெப்பு, அந்த பேஸ்ட்டு சொன்னல அதுதான் மெயின் ஸ்டெப்பு. ஸோ அதை மட்டும் கரெக்டாக பேஸ்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம டிஷ் வந்துட்டு கரெக்டாக வந்துடும் மேக்ஸிமம். ஸோ இந்த மசாலா வந்துட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம தவாவை எப்படி ஃப்ரை பண்ணுறதை நான் சொல்கிறேன், ஏன்னா அதில் இன்னொரு யூனிக்கான டெக்னிக்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இதை நல்லா ஓரளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம்.
இதை நல்லா ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் ஆக்கணும். ஸோ இதை ஃபஸ்ட்டு நல்லா உங்களுக்கு ரோஸ்ட் ஆகும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். இதை கருகவும் விட்டுறக்கூடாது, ஏன்னா இதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட் மசாலாவும் கூட. ஏன்னா நம்ம வேறு எந்த ஒரு மசாலாவும் தனியாக இதுக்கு ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ இதை நல்லா இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி வெடிச்சதுக்கப்புறம் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், கலர் நமக்கு வந்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு ஆகிடுச்சு. ஸோ இதை ஆஃப் பண்ணிப்போம். இந்த அளவுக்கு நல்லா நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு நம்ம உரல்லையோ இல்லை மிக்சிலேயோ போட்டு இதை நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கிக்க வேண்டியதுதான். ஸோ இதை ஆறட்டும். ஸோ அடுத்து ப்ரான்ஸ் எப்படி ரோஸ்ட் பண்ணுன்றதை பார்ப்பாங்க. அதே கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க கீயை வந்துட்டு ஃபஸ்ட்டு அது கூட ஆட் பண்ணிப்போம். கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒன்ஸ் வந்துட்டு இந்த கீ வந்துட்டு நல்லா ஹீட் ஆகி மெல்ட் ஆகணும். ஸோ இது ஃபஸ்ட்டு மெல்ட் ஆகட்டும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கீ வந்துட்டு நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க ப்ரான்ஸை வந்துட்டு அது கூட ஆட் பண்ணிப்போம். இப்போ இந்த ப்ரான்ஸை வந்துட்டு நம்ம கீ வந்துட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இது கூட ஆட் பண்ணிப்போம். ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதை குக் பண்ணணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லா சைடும் வந்துட்டு என்ன பண்ணணும்னா குக் பண்ணணும். ஸோ இதை இந்த மாதிரி என்ன பண்ணணும்னா ஈச் அண்ட் எவ்ரி சைடு வந்துட்டு நல்லா குக் ஆகிற மாதிரி லைட்டாக அப்படியே இந்த மாதிரி அப்படியே ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ ப்ரான்ஸை அப்படியே ஒன் பை ஒன்னாக ஒன் சைடு ஒன் சைடாக திருப்பி விடணும். ஏன்னா அப்போ தான் எல்லா சைடும் வந்துட்டு ஈவனாக நமக்கு வந்துட்டு குக் ஆகும். ஸோ இதை நல்லா ஃபஸ்ட்டு குக் பண்ணிப்போம் ஒரு 50% அளவுக்கு. இந்த டைமில் நம்ம தேவைப்பட்டால் இந்த மாதிரி கருவேப்பிலை இருந்தால் ஒரு கொத்து மட்டும் அதை உருவிட்டு அதை கூட ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிட்டு இப்போ இதையும் ப்ரான்ஸையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம கருவேப்பிலை ப்ரான்ஸ் சேரும்போது வந்துட்டு செம்ம ஃப்ளேவராக இருக்கும். ஆக்சுவலாக ஒரிஜினல் ரெசிபியில் வெங்காயம் தக்காளி எதுவுமே வராது. இது ப்ரான்ஸு கருவேப்பிலை கூட போட மாட்டாங்க. அது நான் ஆப்ஷனல் தான், போடணும்னு அவசியம் கிடையாது. இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நல்லா எப்படி சொல்கிறது, ஒரு 50% நல்லா கன்சிஸ்டன்சிக்கு குக் பண்ணிடணும். ஸோ இதை இந்த மாதிரி பொறுமையாக அப்பப்போ இடைக்கு இடைக்கு மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒன் சைடு குக் ஆகி ஒன் சைடு குக் ஆகாத மாதிரி இருக்கும் அது. ஸோ எல்லா சைடும் ஈவனாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பார்த்துக்கணும் அட் the same time. So இந்த மாதிரி ப்ரான்ஸை வந்துட்டு குக் பண்ணும்போது நமக்கு சைட்லேருந்து தண்ணிலாம் வரும் ப்ரான்ஸ்லேருந்து. அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் அடுத்த இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணணும் நம்ம.
வந்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு என் டைமில் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க காஷ்மீரி சில்லி பேஸ்ட், குண்டாப்பூர் சில்லி பேஸ்ட்டை வந்துட்டு இது கூட இப்போ ஆட் பண்ணிக்கணும். ஸோ இதில் முக்கால்வாசி ஆட் பண்ணினா போதும், மீதி வச்சுட்டா ஓகே. ஏன்னா நம்ம மிக்சி ஜார் பெருசாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ அரைச்சிருக்கோம். ஸோ இதில் முக்கால்வாசி ஆட் பண்ணிட்டு இப்போ ப்ரான்ஸ் எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ நம்ம ஆல்ரெடி மிளகாய் வந்துட்டு நல்லா குக் பண்ணிவிட்டு தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் மிர்ச்சியை வந்துட்டு ரொம்ப குக் பண்ணணும்னு கிடையாது. ஸோ இதை வந்துட்டு ப்ரான்ஸோட நல்லா ஒன்றோட ஒன்று பைண்ட் ஆகிற மாதிரி இந்த அளவுக்கு எல்லா சைடும் ஈவனாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ அப்போ தான் மசாலா வந்துட்டு எல்லா இடத்துக்கும் போய் சேரும். So at the same time இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா உப்பு இருக்கான்னு மட்டும் இதில் உப்பை மட்டும் செக் பண்ணிக்கணும். ஸோ அதை மட்டும் மறந்துடாதீங்க இந்த டைமில். ஏன்னா இந்த மாதிரி சிசில் ஆகும் நல்லா. இப்போ வந்துட்டு எகைன் மிர்ச்சி அந்த சில்லி பேஸ்ட் வந்துட்டு ப்ரான்ஸ் கூட சேர்ந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தனியாக ஆயில் பிரிஞ்சு வரும். ஸோ அந்தளவுக்கு என்ன பண்ணால் இதை வந்துட்டு நல்லா குக் பண்ணி எடுக்கணும். ஸோ அப்போ தான் நமக்கு ப்ரான்ஸும் அட் the same time நல்லா குக் ஆகும். ஏன்னா நம்ம 50% தான் ஃபஸ்ட்லேயே குக் பண்ணியிருப்போம், பேலன்ஸ் வந்துட்டு அப்போ தான் குக் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா சிசில் ஆகும். ஸோ செம்ம சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாரி வீடியோ வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறக்காமல் உங்களால் முடிஞ்சால் இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் அப்படியே அழுத்தி விட்டிங்கன்னா எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதேமாதிரி மறக்காமல் புதுசாக சேனலுக்கு வந்தால் புதுசாக பார்த்தா என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் மட்டும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். ஸோ இப்போ இதை இன்னொரு டைம் நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஸோ இதை என்ன பண்ணால் இடைக்கு இடைக்கு இந்த மாதிரி அப்பப்போ சைடில் மிக்ஸ் பண்ணி விடணும். எப்படி உங்களுக்கு இந்த ப்ரான்ஸ் வந்துட்டு குக் ஆகும்போது அவ்வளோ சூப்பரான ஃப்ளேவராக இருக்கும். உண்மையாலுமே மற்ற ப்ரான்ஸ் சூப்பு அதெல்லாம் விரும்பி சாப்பிட்றீங்க, அதுவும் சீ ஃபுட் லவருக்குலாம் செம்ம வரப்பிரசாதமாக இருக்கும். ஸோ இந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா தேவைப்பட்டால் இதுக்கு உப்பை மட்டும் இந்த டைமில் செக் பண்ணி, ஏன்னா இந்த டைமில் இப்போ உப்பை மட்டும் செக் பண்ணிட்டு உப்பு இல்லைன்னா இந்த டைம்லயே உப்பை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஆயில் இப்போ தான் லைட்டாக பிரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நம்ம இந்த சில்லி பேஸ்ட் வந்துட்டு இன்னும் லைட்டாக வற்ற விடணும். ஸோ வற்ற விட்டு கடைசி ஸ்டேஜில் தான் நம்ம அடுத்து இன்னும் ஒரு பொருள் வந்து ஆட் பண்ணுவோம். ஸோ அதேமாரி அந்த அளவுக்கு இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். வறுத்த பவுடரை இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு, ஸோ இப்போ நான் பாதி போட்டால் போதும். அதில் இந்த மாதிரி பவுடர் அந்த மீதி பேலன்ஸ் இருக்க பவுடரை மட்டும் இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு, ஸோ இப்போ இதை லைட்டாக ஒரு ஃபைனல் டச்சுக்காக நல்லா இதை மிக்ஸ் பண்ணி ஒரு மினிட் மேக்ஸிமம் அதிகம் அவ்வளோதான். ஒரு 1 மினிட் வந்துட்டு இதை நல்லா ஒன்றோட ஒன்று இந்த மசாலா வந்து பைண்ட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு, இருந்தால் கருவேப்பிலை மட்டும் நம்ம மேலே இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த கருவேப்பிலை இல்லை, சாரி, மல்லி இலை மட்டும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், கீ வந்துட்டு கம்ப்ளீட்டாக பிரிஞ்சு வந்துருச்சு. அட் the same time ப்ரான்ஸும் cook ஆகிடுச்சு. ஸோ இப்போ அவ்வளோதான். இதை நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஸோ அவ்வளோதான் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான நம்ம Mangalorean style prawns ghee roast வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி புதுசாக சேனலுக்கு இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my videos.